வணக்கம்ங்க, நான் veeraiyanrealestate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. 4 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 7 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா 25 அடி அகல மண் ரோடு வசதி இருக்குதுங்க. தார் ரோடுலேருந்து பார்த்தீங்கன்னா 500 மீட்டர் உள்ளே வரணுங்க. உள்ளே வரக்கு பார்த்தீங்கன்னா 25 அடி அகல மண் ரோடு வசதி இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா Rc வீடு ஒன்று இருக்குதுங்க. 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு இருக்குதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காய்ப்பில் இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. veeraiyanrealestateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ ஒன்றுக்குன்னே உங்களுக்கு வருங்க. அழகான ஃபார்ம் ஹவுஸோட நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா பாதி மரத்துக்கு பார்த்தீங்கன்னா 20 வயது இருக்குங்க. பாதி மரத்துக்கு பார்த்தீங்கன்னா 15 வயது இருக்குங்க. எல்லா மரமுமே பார்த்தீங்கன்னா நல்லா காய்ப்பில் இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. 4 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 280 தென்னை மரம் இருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 40 மரம் மட்டும் 4 வயதான மரம் இருக்குதுங்க. 4 வயதான மரம் பார்த்தீங்கன்னா பாலை வந்துருச்சுங்க. எல்லாமே காய்ப்புக்கு வந்துருச்சுங்க.
நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பென்சிங் இருக்குதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காய்ப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டில் இன்கம்னு பார்த்தீங்கன்னா 50 நாளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா 6000 தேங்காயிலிருந்து 8000 தேங்காய் வரைக்கும் விழுகுதுங்க. ஃபார்ம் ஹவுஸோட நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 55 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல காய்ப்பில் இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. மரங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல பராமரிப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பராமரிப்பு பணியும் பண்ண வேண்டியது இல்லைங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. நம்ம இந்த லேண்டை வாங்கினதையுமே நல்ல ஒரு இன்கம் எதிர்பார்க்கலாங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு ஃப்ரீ ep இருக்குதுங்க. கிணறு வீடு எல்லாமே பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ஜல மூலையில் கிணறும் குபேர மூலையில் வீடும் அமைஞ்சிருக்குதுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலால் இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. பல்லடத்துக்கு நியரஸ்ட்டாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆறு இருக்குனால இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோடு பெரியபட்டிக்கு நியரஸ்ட்டாக வருங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 15 வயதான தென்னை மரம்ங்க. 4 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 20 வயதான தென்னை மரம்ங்க. 2 ஏக்கர் பார்த்தீங்கன்னா 15 வயதான தென்னை மரம்ங்க.
எல்லாமே நல்ல காய்ப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 57 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 9788822999, 9788822999. நன்றி, வணக்கம்.